அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. நம்ம இன்றைக்கி பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருமஞ்சளோட அதிசய பலன்களை நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இப்போ பொதுவாக மஞ்சள்னாலே கண்டிப்பாக எல்லாத்துக்கும் தெரியும், கிருமி நாசினி. நம்ம வீட்டில் சமையலுக்கு உபயோகப்படுத்துகிறோம். அப்புறம் பார்த்திங்கன்னா சரும பிரச்சனைகளுக்கு மஞ்சளை நம்ம உபயோகப்படுத்துகிறோம். அதுவுமின்றி இந்த கருமஞ்சள் சொல்லக்கூடியது வந்துட்டு ரொம்பவுமே சக்தி வாய்ந்த ஒரு மஞ்சள். ஆன்மீகம் மற்றும் ஆரோக்கியத்திற்கும் பயன்படக்கூடிய ஒரு மஞ்சள் தான் இந்த கருமஞ்சள். காளி தேவிக்கு உகந்த மஞ்சள்னும் சொல்லுவாங்க. இப்போது சித்த மருத்துவத்தில் பார்த்திங்கன்னா கருப்பாக இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே மதிப்பு உயர்ந்ததாக சொல்லுவாங்க. அதில் பார்த்திங்கன்னா கருந்துளசி, கரு நொச்சி, கரு நெல்லி, அந்த வகையில் கரு மஞ்சளுமே ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்தது. இது கரு நீல நிறமாக இருக்கும். இது உள்ளே பார்த்திங்கன்னா ரொம்ப கரு நீல கலரில் இருக்கும். இது பார்த்திங்கன்னா பாம்பு கடி, ஆஸ்துமா, பைல்ஸ் போன்ற பிரச்சனைகளுக்கு மருத்துவத்திற்கு இது உபயோகமாகிறது. இப்போ இந்த கருமஞ்சள் பார்த்திங்கன்னா ஆயுர்வேதத்திலுமே முக்கியமான இடம் பிடிக்குது. இந்தியா, நேபாளம் போன்ற பகுதிகளில் வந்து ரொம்பவுமே அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. கல்கத்தாவில் பார்த்திங்கன்னா இந்த கருமஞ்சளை வந்து காளி தேவிக்கு படைச்சு வழிபடுறது ரொம்ப விசேஷமாக கருதுகிறாங்க. இப்போது இந்த கருமஞ்சள் வந்து நம்ம வீட்டில் வாங்கி வச்சோம் அப்படின்னா என்ன பலன்கள் அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். கருமஞ்சள் இருக்கிற வீட்டில் வந்து செல்வத்திற்கு பஞ்சம் இருக்காது அப்படின்னு சொல்லி சாஸ்திரம் கூறுகிறது. இது வந்து ரொம்ப ஆன்மீக உணர்வு ஏற்படுத்தும். அதாவது நம்ம வீட்டில் வச்சுருந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து ரொம்ப ஆன்மீக ரீதியான அந்த நாட்டம் வந்து அதிகமாகும். இன்னும் சொல்லப்போனால் இது இருக்கக்கூடிய இடங்களில் வந்துட்டு தீய சக்திகள், பில்லி சூனியம் போன்ற கெட்ட சக்திகள் வந்து நம்மை அண்டாது. அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பொருள். காரிய வெற்றி தரும். அதாவது நீங்கள் எந்த காரியத்திற்கு சென்றாலும் இந்த கருமஞ்சளை நம்ம வந்து கொஞ்சம் நம்ம பேக்கெட்டில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம செல்லக்கூடிய காரியம் வந்து வெற்றியாகும். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. இந்த மாதிரி நம்ம வீட்டில் வந்து பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய இந்த கருமஞ்சள் வந்து நல்லா காஞ்சதாக வச்சு பயன்படுத்தினோம் அப்படின்னா இன்னுமே அதற்கு சக்தி அதிகமாக இருக்கும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பணப்பெட்டி, நகைப்பெட்டி, அப்புறம் வியாபாரம் செய்யக்கூடிய இடங்கள், அப்புறம் பூஜை அறை, இந்த மாதிரி இடங்களில் நம்ம வந்து இல்லை கடை ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா அங்கே நம்ம இந்த கரு மஞ்சளை வந்து நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த பிரச்சனைகள் அனைத்துமே தீரும். பண வரவு நிறையா கொடுக்கும். ஏவல் பில்லி சூனிய பிரச்சனையும் கண்டிப்பாக தீரும். கண் திருஷ்டி அண்டாது, அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. இவ்வளவு சக்தி வாய்ந்த கருமஞ்சளை நீங்களும் உங்கள் வீட்டில் வாங்கி வச்சு உபயோகப்படுத்தி பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.